வணக்கம். நாங்கள் இன்றைக்கி மரக்கறி rolls தான் செய்ய போகிறோம். இப்போ இது செய்கிறதுக்கு முதல்ல நாங்கள் இதுக்கான கறியை வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்கான கறியை வைக்கிறதுக்கு நான் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். இது ஒரு வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுங்க. ரெண்டு மிசக்கரண்டி விட்டிங்கன்னா காணும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. இதில் வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்து சின்ன வெட்டி வச்சுக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு எல்லாம் நல்லா வதங்க தேவையில்லை. இது ஒரு அளவு ஒரு முக்கா பதத்துக்கு வதங்கி வந்தால் காணும். இப்போ இது வதங்கி வந்துட்டுது. இப்போ இதில் மரக்கறி சேர்த்துக்கொள்ள போகிறோம். மரக்கறி நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கு சேர்க்கிறது லீக்ஸ் கொஞ்சம், இதோட கேரட் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதை விட நீங்கள் இதோட வேணும்னு சொன்னால் கோவா சேர்த்துக்கொள்ளலாம். மற்றது பச்சை பட்டாணி, இப்படி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு சோயா மீட் எல்லாம் சேர்த்து செய்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி சோயா மீட் சேர்க்க இல்லை. இப்போ இது ஒருக்கா சேர்ந்து கலந்துட்டு இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஒரு அரை தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள், இதோட தனி மிளகாத்தூள். அது உங்களோட உரை பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அதால் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். சேர்த்து அடுப்பை நல்லா குறைய விட்டுட்டு இதில் அந்த பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இது இப்போ நான் ஒரு மூன்று நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுப்பேன். தண்ணி எதுவும் சேர்க்கலைன்னு சொன்னால் நாங்கள் பிறகு பழப்புளி சேர்க்க போகிறோம். அதால் இப்போ நான் தண்ணி சேர்க்கையில் இப்படியே அடுப்பை நல்லா குறைய வச்சு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்ள போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு அரை கிலோ அளவான உருளைக்கிழங்கு எடுத்து அவிய வச்சு வெட்டி வச்சுக்கிறேன். கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கேன். என்ன பிறகு நாங்கள் கொஞ்சம் மசிச்சு விட போகிறோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, இதோட நான் பெருஞ்சீரகம், கருவா, கராம்பு இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு பவுடர் ஒன்று அரைச்சி வச்சிருக்கிறேன். வாசனைத்தூள், கறியலுக்கு போடுற வாசனைத்தூள் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இதை கலக்கக்கை கொஞ்சம் மசிச்சு விட்டு கொள்ளலாம் உருளைக்கிழங்கையும். என்று சொன்னால் கொஞ்சம் பெருசாகி வெட்டி இருக்கிறோம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்து மசி வெட்டு வந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் மசிச்சு மசிச்சு கலக்க விட்டு கொள்ளுங்க. இப்போ இதுக்கு பழப்புளி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். கொஞ்சம் பழப்புளி எடுத்து தண்ணீரை கரைச்சி வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேணும்னு சொன்னால் தேசி புளி வேணும்னா தேசி புளியும் சேர்க்கலாம். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கொள்வோம். இதெல்லாம் சேர்த்து அப்புறம் நீங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி விடணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்கையில் அதால் கெதியில் அடி பிடிச்சி வந்துடும். இதையும் சேர்த்து எல்லாம் சேர்கிற அளவுக்கு கலந்து விடுவோம். இப்போ கலந்துட்டு இதை மூடியை போட்டு ஒரு மூன்று நாலு நிமிஷம் இப்படியே நல்லா எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு, ஏன்னா அப்படி நாங்கள் மூடி விட்டோம்னு சொன்னால் அந்த உப்பு எல்லாம் எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா இருக்கும் கறி. அதால் இப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷம் அடுப்பு நிப்பாட்டையில் இப்படியே விட்டுருக்குறேன். இடக்கிற கிளறி விட்டு கொள்ளணும். இப்போ இதுக்கு கடைசியாக கொஞ்சமாக மிளகுதூள், இதுவும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். எல்லாம் சேர்த்து கலந்துட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்ட போகிறோம். இனி விட்டோம்னு சொன்னால் அடி பிடிக்க பார்க்கும். அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்ளுவோம். இப்போ இந்த கறி நல்லா சூடாக இருக்குது, ஒரு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அந்த நேரத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கி ரோல் அந்த ஷீட்லாம் சுற்ற போகிறோம். அதை சுற்றிட்டு பிறகு அதை துவைக்கிறதுக்கான மாவை கரைச்சி வைப்போம். வெளியில் நீங்கள் வந்து துவைக்கிறதுக்கான மாவுக்கு ஒரு கப் கோதுமை இல்லை மைதா எடுத்துக்கொள்ளுங்க. இது நீங்கள் எந்த அளவு எத்தனை ரோல் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். கறிக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த வெளி மாப்பகுதி கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும். அதால் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ இதை தண்ணியை விட்டு கரைச்சி கொள்ளுவோம். நாங்கள் வெளியில் கொஞ்சம் இதை துவைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒட்டக்கூடிய பதத்துக்கு கரைச்சி எடுக்கணும். மாவை நீங்கள் இப்படி ஒரு பதத்துக்கு, இப்படி கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு கரைச்செடுங்கோ. இப்போ இது கரைச்சிட்டோம். நாங்கள் கறியும் வச்சிட்டோம். இனி நாங்கள் அந்த ரோல் பேப்பரில் எப்படி சுற்றுறோன்னு சொல்லி பார்ப்போம். கறியை வச்சு எப்படி சுற்றுறோன்னு. இதுக்கு நான் இன்றைக்கி இதுதான் வாங்கியிருக்கிறேன். இது பொதுவாக உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வாங்கக்கூடியதாக இருக்கும். இது நாங்கள் அவசரமாக செய்யக்க இப்படி இதை வாங்கி உடனே செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். எப்படி நாங்கள் வீட்டில் மாவில் எப்படி செய்து நாங்கள் வீட்டிலேயே இந்த பேப்பர் செய்து இந்த ரோல் செய்கிறோன்னு சொல்லி ஏற்கனவே போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் அதை பார்த்து அப்படி செய்து கொள்ளுங்க.
இது நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் எடுக்க ஒவ்வொரு அடுக்க மூடி வச்சு எடுங்க. இல்லாட்டில் உங்களுக்கு இது கெதியில் காஞ்சிரும், இந்த மாப்பகுதி காஞ்சிரும். அதால் மூடி வச்சு எடுக்கணும். இப்போ ஒவ்வொண்டா எடுத்து எப்படி சுற்றுறன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதை நாங்கள் இதை இப்படி எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு மூலையில் கறியை வச்சு கொள்ள போகிறோம். ஒரு ஒரு கரண்டி அளவு வச்சிங்கன்னு சொன்னால் காணும். அது கொண்ட ரோல்ஸோட அளவை பொறுத்தது. இப்போ இதை நாங்கள் ஒரு மூ இந்த மூளைப்பகுதியை இப்படி ஒருக்கா மூடி சுற்றிட்டு பிறகு ரெண்டு மூலையையும் இப்படி மூடிட்டு இதை கொஞ்சம் இறுக்கமாக இப்படி சுற்றி விடணும். இப்படி இதே மாதிரி என்ன மொண்டை சுற்றுவோம். இப்படி கறியை வச்சுட்டு மூளைப்பகுதியை மூடுறோம். மூடிட்டு இந்த பகுதியை இப்படி வச்சுட்டு இப்படி இறுக்கமாக சுற்றி விடுங்க. இப்படி நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி எடுத்துட்டு பிறகு மாவில் துவைச்சு ரஸ்தூளில் இப்படி பிரட்டுறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் சுற்றி எடுத்தாச்சது. நான் அடுத்த க வச்ச கறிக்கு இவ்வளவு வந்திருக்குது. இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் இதை மாவில் துவைச்சு ரஸ்தூளில் பிரட்டி கொள்ள போகிறோம். கரைச்சி வச்சுக்கிற மாவு ஒருக்கா கலக்கி விட்டு கொள்ளுங்கோ. கலக்கி போட்டு இப்போ நாங்கள் இதில் அந்த உருட்டி வச்சிருக்கிறோம், சுற்றி வச்சிருக்கிறதுல ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டு ரஸ்தூளில் போட்டு பிரட்டி விட்டு கொள்ள போகிறோம். இந்த மாவை நல்லா வடிய விடுங்கோ. இல்லை என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் மாவு கணக்கு அந்த கீழே ஊற்றி கொண்டு இருந்தது என்று சொன்னால் இந்த ரஸ்தூளில் போடக்க அந்த ரஸ்தூளில் நிறைய மாவு ஊற்றுப்பட்டதுன்னு சொன்னால் எல்லாம் வந்து சேர்ந்து கெதியில் அந்த உருண்டை மாதிரி வந்துடும் ரஸ்தூள். அதால் நல்லா இந்த மாவை வடித்து போட்டு போட்டு கொள்ளுங்க. எல்லா பக்கமும் நல்லா முடி படுற மாதிரி பிரட்டி விட்டோம்னு சொன்னால் சரி. இப்படி எல்லாத்தையும் நான் ரஸ்தூளில் பிரட்டி எடுத்து கொள்ள போகிறேன்.
இப்போ எல்லாம் மாவில் துவைச்சு எல்லாம் பிரட்டி எடுத்தாச்சுது. இனி இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெயை சூடாக விட்டுட்டேன். இப்போ பொரிச்சு கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் நல்ல அளவான சூடாக இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்து ஒவ்வொன்றா போட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கக்கூடாது. என்ன பாருங்க, இப்படி அளவாக இருக்கணும். இடக்கிட எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா நிறம் மாறி வார அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாமே எனக்கு இப்போ எண்ணெயிலிருந்து வெளியில் எடுக்கிற அளவுக்கு நல்லாவே பிரிஞ்சு வந்துட்டுது. இப்படி நல்லா நிறம் மாறி வந்த பிறகு நல்லா எண்ணெயை வடிய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி நான் எல்லா ரோல்ஸையும் பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். உங்களுக்கும் இந்த நல்ல இலகுவாக செய்யக்கூடிய இந்த மரக்கறி ரோல்ஸ் செய்முறை பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.